ஓமலூர் பாத்திமா மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முந்தைய முன்னாள் மாணவிகளின் சந்திப்பு நிகழ்ச்சி உற்சாகமாக நடைபெற்றது. சேலம் மாவட்டம் ஓமலூர் அரசு நிதி உதவி பெறும் பாத்திமா மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வரை பயின்ற முன்னாள் மாணவிகளின் சந்திப்பு நிகழ்ச்சியை பள்ளி தலைமை ஆசிரியர் அருட்சகோதரி ரீதா மேரி ஏற்பாடு செய்திருந்தார். இந்த உணர்வுபூர்வமான நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் வெளிநாடுகளில் இருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவிகள் தங்கள் குழந்தைகளுடன் வந்து மிகுந்த ஆர்வத்துடன் பங்கேற்றனர். முன்னதாக விழாவிற்கு வருகை தந்த மாணவிகளுக்கு பள்ளியின் சார்பில் கலை நிகழ்ச்சிகள் நடத்தியும் சிறப்பாக வரவேற்கப்பட்டது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் சிஇஓ சுமதி கலந்து கொண்டு தனது பள்ளி பருவத்தின் இனிமையான நாட்களை மாணவிகளுடன் பகிர்ந்து கொண்டதுடன் பசுமை நிறைந்த நினைவுகளே பாடி திரிந்த பறவைகளே பாடலை பாடி மாணவிகளை உற்சாகப்படுத்தினார். சுமார் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன் தன்னுடன் பயின்ற பள்ளி தோழிகளையும் பயிற்றுவித்த ஆசிரியைகளையும் மீண்டும் காண வாய்ப்பு கிடைத்த மாணவிகள் உற்சாகமாக ஆரவாரமிட்டனர். மேலும் ஆனந்த கண்ணீர் மல்க ஒருவரை ஒருவர் ஆற தழுவி அன்பை பரிமாறிக்கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கு வந்த அனைத்து மாணவிகளுக்கும் பள்ளி தலைமை ஆசிரியர் அருட் சகோதரி ரீதா மேரி அவர்கள் குங்குமச்சில் பரிசளித்து வாழ்த்தினர். இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவிகள், பள்ளி ஆசிரியைகள், அருட் சகோதரிகள் என பலர் கலந்து கொண்டனர்.